ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம Sai Krish food channel video பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டான ஆட்டுக்குடல் குழம்புங்க. இது ரொம்பவே சூப்பராகவும் டேஸ்ட்டாகவும் நம்ம டக்குன்னு எப்படி செய்யணும் வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ போகிற நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உனக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போய் எப்படி செய்யணும்னு பார்க்கலாங்க. இப்போங்க சூப்பரான டேஸ்ட்டான ஆட்டு குடல் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்க்கலாங்க. நான் பார்த்தீங்கன்னாங்க ஆட்டு குடல் எடுத்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துருங்க. நம்ம கடையிலேயே அந்த குடல் வாங்கும்போதே அவங்கள கட் பண்ணி தர சொன்னால் அவங்க இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி தந்துடுவாங்க. நம்ம வீட்டுக்கு வந்ததுமே சுடுதண்ணியை வச்சு ஒரு 2 டைம் நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 4 டைம் பச்சை தண்ணியை வச்சு நல்லா அலசிட்டு நம்ம சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கணுங்க. நல்லா நல்லா கை வச்சு அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு நம்ம நல்லா கழுவி எடுத்துக்கிட்டோம்னா இந்த குடலில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு டஸ்ட்டுமே இருக்காது. சூப்பராக நல்லா பளிச்சுன்னு க்ளீன் ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னாங்க நம்ம ஆட்டு குடல் குழம்புக்கு நம்ம மசாலா ரெடி பண்ணிடலாங்க. இப்போங்க மசாலா ரெடி பண்ணுறதுக்காக ஒரு கடாய் வச்சு அதில் பார்த்தீங்கன்னா ஒரு கரண்டி அளவுக்கு ஆயில் விட்டாச்சுங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம மல்லி சேர்த்துக்கலாம். இதிலே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாங்க. அதே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ சேர்த்துட்டு நல்லா அப்படி ஸ்டவ்வை சிம்லேயே வச்சு வறுத்து விட்டுக்கலாங்க. இப்போங்க நல்லா வறுபட்டுருச்சு. வாசனை பார்த்தீங்கன்னா சூப்பராக வரும். இந்த வறுத்ததுமே பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2 துண்டு பட்டை சேர்த்துக்கலாங்க இதோட. இப்போங்க நம்ம காரத்துக்கு தகுந்த அளவுக்கு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா ஒரு 10 வரமிளகாய் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேங்க. இது பார்த்தீங்கன்னா அவ்வளோவா காரம் இருக்காது. இதுவும் பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த ஆயிலே வறுத்து விட்டுக்கலாங்க. கருக விட்டுறாமல் அப்படி சிம்லேயே வச்சு நல்லா சவந்து வர அளவுக்கு மட்டும் அப்படியே வறுத்து விட்டுக்கணும். இப்போ நான் பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேங்க. இப்போ சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இப்போங்க சின்ன வெங்காயத்தை சேர்த்து நம்ம நல்லா கலந்து விட்டு வதக்கி விட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா வதங்கிக்கட்டும். இப்போ பாருங்கள் வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி ஆற வச்சிடலாங்க. பார்த்தீங்கன்னா நம்ம வதக்கி வச்ச வெங்காயம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆறிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மிக்சி ஜாரில் கால் மூடி தேங்காய் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இதையும் பார்த்தீங்கன்னா அரைச்சிட்டு அதோட சேர்த்து நம்ம வதக்கி வச்சிருக்கோம் பார்த்தீங்கன்னா வெங்காயம் வரமிளகாய் இதெல்லாம் சேர்த்தது அதையும் அப்படி இதோடவே போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு பார்க்கலாங்க. இப்போ பாருங்கள் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா மட்டன் குடல் குழம்பு பார்த்தீங்கன்னா நம்ம குக்கரில் தான் செய்ய போகிறோம். இப்போ எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இப்போங்க ஒரு குக்கர் வச்சு அதில் பார்த்தீங்கன்னா தேவையான அளவுக்கு ஆயில் விட்டாச்சு. இதில் பார்த்தீங்கன்னா 2 துண்டு பட்டை சேர்த்துக்கலாம், 2 கிராம்பு சேர்த்துக்கலாம், ஒரு பிரியாணி இலை, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு. பார்த்தீங்கன்னாங்க ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா நீல வாக்கில் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் சேர்த்துக்கலாம்.
இப்போ சேர்த்துட்டு அதுவும் நம்ம நல்லா கலந்து விட்டு அப்படியே வதக்கி விட்டுக்கலாங்க. நல்லா வதங்கிக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா செவந்து வர அளவுக்கு வதங்கிடுச்சு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சைஸில் நான் பார்த்தீங்கன்னா ஒரு தக்காளி பழம் எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதை சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்து விட்டு கலந்து விட்டுக்கலாங்க. நம்ம இதிலே பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஜாஸ்தியாகவே சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா தக்காளி பழம் நல்லா வதங்கி வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கி தக்காளி பழம் நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ இதோட பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாங்க. பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி வரமிளகா வதக்கி நம்ம மசாலாவை அரைச்சி வச்சுருக்கோம். காரத்துக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்து விட்டு நல்லா இப்போ இது பச்சை வாசனை போகிற அளவுக்கு அப்படியே வதக்கி விட்டுக்கலாங்க. ஸ்டவ்வை சிம்லேயே வச்சு வதக்கி விட்டுக்கலாம். இப்போங்க நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுயாச்சு அந்த மசாலா பொடியோடைய. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இதோட நம்ம குடலை சேர்த்துக்கலாங்க. சுத்தம் பண்ணி வச்சுருக்க குடலை சேர்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா குடலை சேர்த்தாச்சு. நம்ம பார்த்தீங்கன்னா நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போங்க நல்லா அப்படியே கலந்து விட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை நம்ம இப்போ இதோட சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மசாலாவை சேர்த்தாச்சுங்க. இப்போ நம்ம அப்படியே கலந்து விட்டுக்கலாம். இப்போங்க நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. பார்த்தீங்கன்னா இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து விட்டு நம்ம அதோட அப்படி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போங்க உப்பு போட்டு நம்ம நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ தேவையான அளவுக்கு நம்ம இதில் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா அப்படியே மிக்சி ஜார்லேயே பார்த்தீங்கன்னா தண்ணி விட்டு அப்படியே கலந்து சேர்த்துக்கலாம். இப்போங்க இதுக்கு மேலே மல்லித்தழை தூவி விட்டுக்கலாம். இப்போங்க நம்ம அப்படியே இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே மல்லித்தழை தூவி விட்டு குக்கர் மூடி போட்டு நம்ம ஒரு 3 விசில் விட்டுக்கலாங்க. இப்போ குக்கர் மூடி போட்டுடலாங்க. இப்போங்க 3 விசில் விட்டு பார்க்கலாம். இப்போங்க 2 விசில் விட்டாச்சு. இப்போங்க 3 விசில் விட்டாச்சு. இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிடுச்சுன்னு. இப்போ நம்ம ஸ்டவ்வு பற்ற வச்சுங்க ஒரு 5 நிமிஷம் அப்படியே நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இப்போங்க ஸ்டவ் பற்ற வச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் அப்படியே கொதிச்சுக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னாங்க 5 நிமிஷம் ஆயிடுச்சு. குழம்பு பாருங்கள் நல்லா சூப்பராக ஆட்டு குடல் குழம்பு பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரியே நீங்களும் கண்டிப்பாக ஆட்டு குடல் குழம்பு செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா நீங்கள் மறக்காமல் Sai Krish food channel subscribe பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you friends. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோவில் சந்திக்கலாம்.